நாங்க ஒரு வழியில அரசியல் செஞ்சுக்கிட்டு போயிட்டு இருக்கிறோம். உங்களுக்கு தான் TVK ஒரு பொருட்டே இல்லல்ல, அப்புறம் ஏன் கதறீங்க? மக்களை நீங்க சொல்லுங்க, நம்மளுடைய அரசியல் எதிரி யாரு? நம்மளுடைய கொள்கை எதிரி யாரு?
சார், ஒரு முதல்ல விஷயம் சொல்கிறேன் சார். Periyar மண்ணில் போயிட்டு இந்த மங்களம் அமங்கலம் சுமங்கலம்னு பேசுகிறான்னா அவன் ஒரு அறப்பைத்தியம். குறிப்பாக sengottaiyan பேசின பேச்சுக்கள் வந்து எந்த பொருளும் இருக்கிற மாதிரியே தெரியல. என்ன பேசினாருன்றதே எனக்கு புரியல. எம்ஜிஆர் பண்ணியிருக்காங்களா? ஜெயலலிதா பண்ணியிருக்கிறாங்களா? ஏன்னா அவங்களாம் தலைவர்கள். நீ தற்குறி, அதனால தான் முத்தத்தை பார்க்க விடுற. அநாகரிகம் இல்லையா அது? Periyar மண்ணில் போயிட்டு நீ சனாதனம் குறித்து நீ பேசவே இல்லைன்னு சொன்னா, சனாதன எதிர்ப்பை பற்றி நீ பேசவே இல்லைன்னு சொன்னா, நீ ஒரு ஆம்பளையடா. திருப்பரங்குன்றத்தில் ஒரு நிலைப்பாடு நான் நாயை இன்னைக்கு வரைக்கும் நீ பேசவே இல்லை. பேசும் நாயின்னு போடுங்க அங்கே முதல்ல. நானே கேட்கிறேன், திருப்பரங்குன்றத்தில் உன்னோட நிலைப்பாடு என்னடா? அந்த பக்கம் நிற்கிறியா, இந்த பக்கம் நிற்கிறியா?
கிட்டத்தட்ட திமுக வந்து எம்ஜிஆர் சொன்னதும் சரி, ஜெயலலிதா சொன்னதும் சரி, திமுக ஒரு தீய சக்தி, தீய சக்தி, தீய சக்தின்றார்.
சார் எனக்கு அதை பார்க்கும்போது பயங்கர சிரிப்பு வந்துச்சு. அந்த முகத்தில் அந்த உக்கிரத்தை பார்க்கும்போது எனக்கு என்ன தெரியுமா ஞாபகம் வந்துச்சு? இந்த கொஞ்ச நாள் முன்னாடி இந்த அன்னபூரணின்னு ஒரு பொம்பளை வந்து இந்த சாமின்னு சொல்லிட்டு இருந்து பாருங்க, இந்த ஒரு பொம்பளை ஒன்று, சரிங்களா? அதில் வந்து பார்த்தீங்கன்னா வந்து நான் சக்தியாக இருக்கேன், நான் சக்தியாக இருக்கேன், சக்தியாக இருக்கேன், சக்தியாக இருக்கேன்னு கத்தும். அது மாதிரி தீய சக்தி, தீய சக்தி, தீய சக்தி, தீய சக்தி.
Newsmate நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நம்மோடு இணைந்திருக்கிறார் மூத்த ஊடகர் திரு சேகர் அவர்கள். சார் வணக்கம்.
சார் வணக்கம் சார்.
மஞ்சள் மாநகரம் ஈரோட்டில் விஜய் பரப்புரை.
மங்களகரமான மங்களகரமான மஞ்சள்.
இப்போ ஈரோட்டில் பிறந்த Periyar மண் அதை கூட பெருமையாக பேசலை. மஞ்சள் அந்த மேடை ஃபுல்லாக மஞ்சள் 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 தான் பேசினார். விஜய் பேசுறதுக்கு முன்னாடி அவர்கள் கட்சியை சார்ந்தவர்கள் ஆதவும் சரி, நிர்மல்குமாரும் சரி, sengottaiyan சரி, அவங்க சில கருத்துக்களை பேசியிருக்காங்க. சர்வாதிகாரி mk stalin, சர்வாதிகாரி திமுக அப்படின்ற ஒரு வார்த்தையெல்லாம் பிரயோகிச்சிருக்காங்க.
ம் ம்
விளம்பர திமுக, மக்களுக்கு எதுவும் செய்யாத விளம்பரம் மட்டுமே தனது ஆட்சியில் ஒரு பெரிய ஒரு சாதனையாக விளம்பரம் மட்டுமே செஞ்சுன்னு இருக்காங்க அப்படின்ற ஒரு வார்த்தையெல்லாம் சொல்லியிருக்காங்க.
ம் ம்
எப்படி பார்க்குறீங்க இதை?
சார், ஒரு முதல்ல விஷயம் சொல்கிறேன் சார். Periyar மண்ணில் போயிட்டு இந்த மங்களம் அமங்கலம் சுமங்கலம்னு பேசுகிறான்னா அவன் ஒரு அறப்பைத்தியம். விஜய் வந்து ஒரு அறப்பைத்தியம்னு புரியுதுங்களா? இங்கே மங்களம் சுமங்கலம் அமங்கலம்னு நீ பேச முடியாது. Periyar மண்ணில் பேச முடியாது. நீ வேற எங்கன்னா போய் பேசலாம். முதல்ல அதை புரிஞ்சுக்கணும் முதல்ல. ரெண்டாவது, நீ பேசுகிறது வந்து பார்த்தீங்கன்னா, நீங்கள் வந்து நீ சர்வாதிகாரின்னு நீ வந்து குறிப்பிட்டு நீ பேசுகிறேன்னு சொன்னால், இந்த கூட்டத்தை நீ நடத்துகிற பற்றியா, அங்கே ஒரு ஜனநாயகவாதியான்றதுனால தான் இந்த கூட்டத்தை நீ நடத்துகிற. ஸ்டாலின் சர்வாதிகாரியாக இருந்தால் இந்த கூட்டத்தை நீ நடத்த முடியாதுடா. நான் சொல்கிறேன், இப்படி ஒரு கூட்டம், ஒரு அமைதியான கூட்டத்தை நடத்துறதுக்கு நீ கடந்த முறை நீ பண்ணது அத்தனையும் சர்வாதிகாரம். கரூரில் நீ பண்ணது அத்தனையும் சர்வாதிகாரம். அதை ஸ்டாலின் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஒரு ஜனநாயகவாதியாக இருந்ததுனால தான் இந்த கூட்டத்தை வந்து பார்த்தீங்கன்னா இப்படி நடத்த வச்சார். உன்னை ஜனநாயகவாதியாக மாத்துறாரு ஸ்டாலின். அதை முதல்ல புரிஞ்சுக்கணும். நீங்கள் யாரை வந்து சர்வாதிகாரி, சர்வாதிகாரம்னா என்னன்னு அர்த்தம் தெரியுமா உனக்கு? தெரியுமா உனக்கு? முழுக்க முழுக்க சர்வாதிகாரம்னா நீ தான், நீ பண்ணது அத்தனையும் சர்வாதிகாரம். நீ இன்னைக்கு உன் தனிப்பட்ட வாழ்க்கையை எடுத்து பேச முடியும். நீ குடும்பத்தில் ஒரு சர்வாதிகாரியாக இருக்கிற, அதனால் நீ தனிமைப்படுத்தப்பட்டிருக்கிற. நீ குடும்பத்தில் ஜனநாயகவாதியாக இருந்தீங்கன்னா குடும்பத்தில் விட்டு கொடுத்து போவ. கலைஞர் மிகப்பெரிய ஜனநாயகவாதி, அதான் ரெண்டு குடும்பத்தை கட்டி ஆண்டாரு. ரெண்டு குடும்பத்திலும் வந்து பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய ஒரு கூட்டம் அத்தனைக்கும். ஏன்னா வந்து ஒரு சர்வாதிகாரியாக இல்லை, அங்கே ஒரு ஜனநாயகவாதியாக இருந்ததுனால தான் அவர் குடும்பத்திலே அவருடைய ஆளுமை இருந்தால் கூட வந்து பார்த்தீங்கன்னா அங்கே யாருமே வந்து கலைஞர் வந்து ஒரு சர்வாதிகாரின்னு சொல்ல முடியாது, குடும்பத்திலே சொல்ல முடியல. ஆனால் உன்னை குடும்பத்திலே சொல்கிறாங்க, குடும்பத்திலே சொல்கிறாங்க உன்னை சர்வாதிகாரின்னு. பெத்த தகப்பன் சொல்கிறான், தாய் சொல்கிறாங்க நீ சர்வாதிகாரின்னு. யாரை வந்து பேசுகிற நீ சர்வாதிகாரின்னு? ஸ்டாலின் சர்வாதிகாரியா? முதல்ல உன் மூளையை சுத்தம் பண்ண. முதல்ல இருந்தா மண்டைக்குள்ள நீ சொல்கிற பத்தியா, தலையை வந்து மண்டைக்கு மேலே இருக்க கொண்டையை மறைங்கன்னு சொல்றாரு. அவர் மண்டைக்கு மேலே இருக்க கொண்டையை மறைக்கிறதா இருக்கட்டும், நீ மண்டைக்கு உள்ளே ஏதாவது இருக்குதான்ற முதல்ல மக்களுக்கு தெளிவுபடுத்து. முதல்ல நீ பேசுறதே தெரியுது, உன் மண்டைக்குள்ளே எதுவுமே இல்லை, களிமண்ணு தான் இருக்கு.
சார், முக்கியமாக இந்த erode தவெக மேடையில் நம்ம பார்க்க வேண்டிய ரெண்டு பேச்சாளர் வந்து நிர்மல்குமாரும் அருள்ராஜும்.
ம்
அவங்க ரொம்ப திமுக விமர்சனம் வச்சது வந்து ஒரு பேசும் பொருளாக தான் இருக்குது. முக்கியமாக என்ன சொல்லியிருக்காங்கன்னா, தமிழ்நாட்டு பெண்கள் திமுகவை நம்ப மாட்டாங்க, நீங்கள் பெண்களை ஏமாத்துறீங்க, தமிழ்நாட்டு பெண்களை ஏமாத்துறீங்க அப்படின்ற.
ம்
அதுக்கப்புறம் இன்னொரு விஷயம் வந்து ஸ்டாலின் வந்து இப்போ இம்போஷன் எழுதின்னு இருக்காரு.
ம்
ஸ்டாலின் அரசாங்கம் இன்றைக்கி இம்போஷன் எழுதியிருக்காரு. அதை எழுத வச்சது யாருன்னா தலைவர் விஜய் அவர்கள் அப்படின்ற ஒரு வார்த்தை.
ம்
அந்த தாய்க்கான பற்று வந்து யார்கிட்ட இருக்குது, தாய்க்கான அந்த பாசம் யார்கிட்ட இருக்குன்னா விஜய் கிட்ட மட்டும்தான் இருக்குது. அந்த மக்களுக்கான அந்த தாய் பாசத்தை விஜய் தான் கொடுக்க முடியும், திமுகவில் கிடையாது அப்படின்ற வார்த்தையெல்லாம் முன் வச்சு பேசியிருக்காங்க.
ம்
இது பெரிய ஒரு கேள்விக்குறியாக இருக்குது.
சார், ஒன்றே ஒன்று நான் சொல்கிறேன். இந்த கூட்டத்தில் பேச்சாளர்கள் கிட்ட ஒரு 5 பேர் பேசியிருக்காங்கன்னு வச்சுங்க. அது அவனை கூவரனை விட்டுருங்க. யார் இந்த எஃப்ஐஆர் எல்லாமே வந்து தலைமுறை வந்த ஒரு மாதம் அவன் வந்து வாங்கின காசுக்கு மேலே கூவரான்னு வச்சுங்களேன். அவன் வந்து ஒரு அழைப்பாளர் தான், இது வரவேற்புரை நிறுத்துறவன் தான். அவனை விடுங்க, அவனை ஒரு கணக்கிலே வைக்கல நம்ம. அடுத்து பேசக்கூடிய நபர்களில் வந்து சில நிமிடங்கள் பேசினாலும் ஒரு அரசியல்வாதியாக, ஒரு அதிகாரியாக இருந்து ஓய்வு பெற்றாலும் ஒரு அரசியல்வாதியாக வந்து ஒரு சுருக்கமாக, ஒரு ரத்ன சுருக்கமாக பேசினாலும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு தேர்ந்த அரசியல்வாதி மாதிரி அந்த பேச்சுக்களை பேசினது. அதில் குறிப்பாக வந்து பிஜேபி வந்து அந்த யூபிஎஸ்சியில் இருக்கிற அந்த ரிசர்வேஷன் சம்மந்தமாக அவர் பேசுனதாக இருக்கட்டும், அது வந்து என்னன்னா ஒரு அதிகாரியும் இல்லாமல் ஒரு அரசியல்வாதியும் இல்லாமல் ஒரு என்ன சொல்ல கேட்டால் ஒரு தேர்ந்த அரசியல்வாதியாக மாறிட்டு வராருன்ற மாதிரி அவருடைய பேச்சு இருந்து அருள்ராஜோட பேச்சு. அதை தாண்டி வேற யார் பேசுனதுமே வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஒரு பொருள் கொள்ளவே முடியல. குறிப்பாக sengottaiyan பேசின பேச்சுக்கள் வந்து எந்த பொருளும் இருக்கிற மாதிரியே தெரியல. என்ன பேசினாருன்றதே எனக்கு புரியல. மறுபடியும் அவர் வந்து ரிப்பீட் தான் கேட்கணும். ஏன்னா அவர் வந்ததுமே இந்த புரட்சி தலைவின்னு அந்த வார்த்தை வந்துச்சு பார்த்தீங்களா, அதில் அவர் அப்செட் ஆகி எல்லாத்தையும் டெலிட் ஆயிடுச்சு. எல்லாமே என்ன பேச வரணுன்றதை டோட்டலாக மறந்து வழக்கமாக சொல்லக்கூடிய ஏன் என்று சொன்னால், ஏன் என்று சொல்கிறேன் என்று சொன்னால், ஏன் என்று சொன்னால், ஏன் என்று சொல்கிறேன் என்று சொன்னால், அது கூட இல்லை.
இல்லை
வந்தார், என்னமோ பேசினார், அவர் போயிட்டார், அவ்வளோதான். பெருசாக எதுவும் அங்கே வந்து
இல்லை, sengottaiyan அந்த மேடையில் பேசும்போதே நான் தமிழிச்சி புரட்சி அப்படின்னு போயிட்டாரு.
அது போயிடுச்சு. அது அதுலேயும் டெலிட் ஆயிடுச்சு. அம்மா ஆவி வந்து அடிச்சிருச்சு.
ஆனால் அடுத்தது புரட்சி
யார? Sengottaiyan அடிச்சிருச்சு. அம்மா ஆவி வந்து அடிச்சிருச்சு ஒரு அடி, அவ்வளோதான், முடிஞ்சிருச்சு எல்லாமே. ஐயோ அதுக்குள்ள மைண்ட் போயிடுச்சு. ஐயோ தலைவர் கீழே பார்த்துட்டு இருக்கிறாரு, நம்ம வந்து சொல்லிட்டுமே அப்படின்னு சொல்லிட்டு அதில் காலியாகி போயிட்டார், முடிஞ்சிருச்சு. அடுத்து வந்த உங்களுக்கு தெரியும் வந்து பார்த்தீங்கன்னா வந்து பாண்டிச்சேரி சரக்கு. அது வழக்கம் போல் என்ன கேட்டால் எழுதி வச்சு தப்பு தகரலாமல் நம்ம பேசிட்டு போயிடணும், நம்ம ட்ரோல் மெட்டீரியல் ஆகிடக்கூடாது, ஜான் நம்மளை திட்டிகிட்டே இருக்கிறான் ஒரு ஒரு இடையும், இந்த தடவை வந்து நம்ம ரொம்ப ரொம்ப எச்சரிக்கையாக இருக்கணும்னு சொல்லிட்டு அதை எழுதி வச்சு நமது வெற்றி தலைவர் அப்படின்னு அப்படி அந்த பேசிட்டு அவங்களையும் போயிட்டான். இது முடிஞ்சு போச்சு. ஆதவர்ஜுனா அடுத்தது இது லாட்ரி சீட்டு வந்து வந்து பார்த்தீங்கன்னா வழக்கம் போல் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப பெருசாக நீட்டி முழக்கிற மாதிரிலாம் ஒன்றுமே இல்லை, ரொம்ப சுருக்கமாக முடிச்சுக்கிட்டு அப்படிங்கிறது. அதுக்கு அடுத்து தான் வந்து யார் கதாநாயகன். அதுக்கு பிறகு எல்லாரும் எதிர்பார்த்தது ஒருத்தர் இருக்கிறார், யார்? ஜம்பத் வருவார், ஜம்பத் வருவார்னு. அவர் ஜம்பத் வந்து பார்த்தீங்கன்னா வெறும் கிரிக்கெட் வர்ணனை பண்ணுற மாதிரி ஒரு புதிய தலைமுறையில் உட்காந்து வர்ணனை பண்ணிட்டு போயிட்டு தான் நம்ம பார்க்குறோம். அங்கே மேடைக்கு வரல, முடிஞ்சிருச்சு மேட்ரு. அங்கே மொத்தம் வந்து ஜம்பத் வந்து ஓரம் கட்டப்படுகிறார். இது இனி வந்து சம்பளம் கொடுத்தா பேச்சு, இது கூலி கொடுத்தா பேச்சு, அப்படி ஆயிடுச்சு. போயிடுச்சுங்களா, முடிஞ்சிருச்சு. இப்போ விஜய் பேசுகிற பேச்சு மட்டும்தான் அங்கே வந்து ஒரு பேசும் பொருளாக இருக்குது. அதில் வந்து பார்த்தீங்கன்னா நான் மீண்டும் மீண்டும் சொல்கிறேன், நான் பைத்தியக்காரன், அறிவு இருக்கான்னு கொஞ்சம் நான் கேட்குறேன், தெரியாமல் தான் நான் கேட்குறேன். நீங்கள் வந்து அங்கே வந்து பேசும்போது சில பேர் பேசுகிறத நீங்கள் சொல்கிறத நான் எடுத்துக்கிறேன். நான் கேட்டேன்னா நீங்கள் ஒரு குறிப்பிட்ட ஒரே ஒரு சப்ஜெக்ட் எடுத்து பேசணும். திடீர்னு கல்லணை கிட்ட போயிடுறேன், இது காளிங்கராயன் அணைக்கிட்ட போயிடுறேன், எதுக்கு அந்த சப்ஜெக்ட் எடுத்து பேசுனேன்? ஏதோ பேச வந்தால் அது கோர்வையாக கொண்டு வந்து சேர்த்துடணும். அங்கே டெக்ஸ்ட் மிஸ்ஸு, அதை நம்ம 2-3 தடவை டெக்ஸ்ட் மிஸ் ஆகிடுச்சு, நம்ம பார்த்துட்டு தான் இருந்தோம். சரி, இதை தாண்டி நான் கேட்குறேன், இந்த இடத்துல ஒரு செட்டிங் நடந்தது, நீங்கள் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அந்த டவர் மேலே ஒருத்தன் ஏறிட்டு இவர் இறங்க சொல்கிறாரம்மா, அவர் முத்தம் கேட்குறாரம்மா, உடனே இவர் முத்தம் கொடுக்குறாரம்மா. டேய், இதெல்லாம் இந்த ஸ்கிரிப்டெல்லாம் நாங்கள் எஸ்எஸ்சி காலத்துலேருந்து பார்த்துன்னு இருக்கிறோம் நாங்கள். இது சினிமாவில் இதெல்லாம் இந்த ஸ்கிரிப்டு, அது ஸ்கிரிப்டட். அது ஒருத்தர் ஏறிட்டாராம்மா மேலே, அவர் இறங்குனா தான் முத்தம் கொடுப்பாராம்மா. அவர் இறங்கின பிறகு இவர் முத்தம் கொடுக்குறாராம். அந்த முத்தம் அங்கே எத்தனை பொம்பளைங்க இருக்கிறாங்க தெரியுமா? அறிவு கட்டணே. ஒரு பொது மேடையில் நாகரிகமாக நடந்துக்க. பெண்களை பற்றி நீங்கள் பேசுகிறீங்களடா, அதுக்காக நான் சொல்கிறேன். எவ்வளோ பெண்கள் இருக்கிறாங்க, எவ்வளோ கல்யாணமான பெண்கள் எவ்வளோ பேர் இருக்கிறாங்க, கல்யாணம் ஆகாத பெண்கள் எவ்வளோ பேர் இருக்கிறாங்க. போய் முத்தத்தை பறக்க விடுற, அது எப்படி கொடுத்தா என்ன முத்தம்? முட்டாள். எம்ஜிஆர் பண்ணியிருக்காங்களா? ஜெயலலிதா பண்ணியிருக்கிறாங்களா? ஏன்னா அவங்களாம் தலைவர்கள். நீ தற்கொலை தான் முத்தத்தை பறக்க விடுற, அநாகரிகம் இல்லையா அது? நீ வந்து பெண்கள் பாதுகாப்பை பற்றி நீ பேசுற, பேசலாமா நீ? வேற்று மாநிலங்களில் பெண்கள், குறிப்பாக குஜராத்தில் எவ்வளோ பெண்கள் காணாமல் போனாங்க தெரியுமா?
தாய் பாசம்
லிஸ்ட் இருக்கா உங்கள்கிட்ட? இருக்கா?
பெண்கள் பாதுகாப்பு பற்றி நீங்கள் வந்து பார்த்தா குறிப்பிட்ட ஒரு செக்டார் மட்டும் எடுத்துக்கிட்டு எங்கேயோ ஒரு இடத்துல ஒரு சம்பவம் நடக்குதுன்னா அதை பற்றி நீ பேச முடியாது. பெண்களுக்கு பாதுகாப்பு குறித்து நீ பேச முடியுமா? நீ முதல்ல மஞ்சள் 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 மஞ்சள்ன்ற நீ நேற்று வரைக்கும் மஞ்சள் பத்திரிகை உன்னை பற்றி இன்னைக்கு வரைக்கும் எழுதிட்டு இருக்கிறான், நடிகையோட கூத்தடிக்கிறேன்ட்டு. அதுக்கு பதில் சொல்லியா? மஞ்சள் பத்திரிகைனா என்னன்னு தெரியுமா உனக்கு? முதல்ல மஞ்சளை பற்றி பேசுற நீ, பெண்கள் பாதுகாப்பு பற்றி நீ பேச உனக்கு தகுதி இருக்கான்னு கேட்கிறேன் நான். ரூட்டுன்னு ஒரு அமைப்பை வச்சு நடிகைகளை வச்சு நீ வியாபாரம் பண்றவ நீ, அதுக்கு மாமா வேலை பார்க்கறது தான் அந்த ஜெகதீஷ் பேசுவியா நீ அதை பற்றி? நீ வந்து இப்போ வந்து பேசுகிற வந்து பார்த்தீங்கன்னா வந்து என்னாலையும் அசிங்கமாக பேச முடியும். நீங்கள் பேசுனது தான்டா நாங்கள் பேசுகிறோம்.
இல்லை, அந்த குட்டி கதைக்கு சொன்னார் இந்த கலைஞர் அந்த கல்லணை பற்றி. அந்த கல்லணை கட்டின கதையே வேற, ஒரு தயிர் வித்த காசு இது தவளையில் இருக்கு எடுத்துகிட்டு போ அப்படின்ற ஒரு குட்டி கதை ஒன்று சொன்னார்.
ம் சார் இதெல்லாம் சார் சார் நான் திரும்ப தாய் பாசத்தை பற்றி அவன் பேச முடியுமா சார்?
அந்த தாய் பாசத்தை பற்றி சொன்னார்.
தமிழ்நாட்டில் ஒரு தலைவன் தாய் பாசத்தை பற்றி பேசவே முடியாதுன்னா அது விஜய் பேச முடியாது. தாயை வந்து அனாதையாக விட்டு வச்சிருக்க நீ, அந்த தாய் தந்தையை வந்து அனாதையாக விட்டுட்ட, ஊரே பேசுது, உலகமே பேசுது. பேசுகிறா வந்து பார்த்தீங்கன்னா வந்து தாய் பாசத்தை பற்றி நீ பேச முடியுமா? நீ தாய் பாசம், இவர் தாயாக இருக்கிறாரம்மா. எது இவர் தாயா இருக்கிறாரு? மக்களுக்கு வந்து இவர் தாயா இருக்கிறாரம்மா. மஞ்சளை பற்றி பேசுகிற தாயை பற்றி பேசலாமா நீ கேட்குறேன். உனக்கு பேச தகுதி இருக்கான்னு கேட்குறேன். முதல்ல நண்பா நண்பின்றி, அது என்ன அறிவு இருக்கடா உனக்கு? தோழா தோழி வேற, நண்பா நண்பி வேறையா சார்? நீங்கள் சொல்லுங்கள் சார், எனக்கு அதுக்கு விளக்கம் ஒன்று தயவு செஞ்சு இப்போ அந்த வீடியோ பார்க்குறவங்க விளக்கம் சொல்லுங்கள். நண்பா நண்பினா என்ன, தோழா தோழினா என்ன? ரெண்டும் ஒன்று தானே சார்? சொல்லுங்கள் சார், ரெண்டும் ஒன்று தானே சார்? நட்பின் அடையாளம் தானே சார். தோழமைனா என்ன சார்? நட்பு தானே சார். நண்பா நண்பி, அம்மானா அம்மி நீ அப்புறம் நான் கேட்குறேன், அப்பா அப்பி, அம்மா அம்மி, அறிவு கட்டணம், மாமா மாமின்ற மாதிரி ஆயிடுச்சு கடைசியில் இது.
ஈரோடு Periyar பேரை வச்சுட்டு நீங்கள் ஊழல் செய்கிறீங்க, Periyar பேரை வச்சு ஏமாத்தாதீங்க.
சார் நான் மீண்டும் சொல்கிறேன், நல்லா இந்த காணொலி பாரு கொஞ்சம். நான் ரொம்ப இதில் வந்து அவனை இன்டெப்த்தாக போகிற அளவுக்கு அவன் பேசவே இல்லை. நான் ரொம்ப இன்டெப்த்தாக போவேன், நான் சொல்கிறேன் கேளுங்க. Periyar மண்ணில் போயிட்டு நீ சனாதனம் குறித்து நீ பேசவே இல்லைன்னு சொன்னால், சனாதன எதிர்ப்பை பற்றி நீ பேசவே இல்லைன்னு சொன்னால், நீ ஒரு ஆம்பளையாடா, நீ ஒரு ஆம்பளையா? நான் கேட்பேன், எங்கே வேணா கேட்பேன், நேருக்கு நேர் கேட்குறேன். Periyar மண்ணில் போயிட்டு நீ வந்து பார்த்தீங்கன்னா நான் பிஜேபி பற்றி பேச மாட்டேன், சனாதனம் பற்றி பேச மாட்டேன், மனுஸ்மிருதியை பற்றி பேச மாட்டேன், திருப்பரங்குன்றத்தை பற்றி பேச மாட்டேன்னு சொன்னா நீ யாரா? நீ யாரு? இந்த தமிழுக்கும் இந்த மண்ணுக்கும் உனக்கு என்ன சம்பந்தம்? இந்த ஈரோட்டுக்கும் உனக்கு என்ன சம்பந்தம்? நான் கேட்கிறேன். Periyar குறித்து நீ ஒரு வார்த்தை பேச முடியுமா? Periyar பேரை உச்சரிக்க முடியுமா? நீ
பெரியாரும் அண்ணாவும் எம்ஜிஆரும் உங்களுக்கு மட்டும்தான் சொந்தம் இல்லை.
உனக்கு சொந்தம் தானே, உனக்கு சொந்தம் தானே. பெரியாருடைய எதிரி யாரா? நீ அரசியல் எதிரின்னு சொல்றல, நான் உன்கிட்ட கேட்குறேன், பெரியாருடைய எதிரி யார் நீ சொல்லு. உனக்கு நீ பெரியாரை நீ உள்வாங்கி இருந்தா, Periyar குறித்து உனக்கு பெரியாருடைய கொள்கை தலைவராக இருந்தா, பெரியாருடைய எதிரியை பற்றி நீ பேசியிருக்கணுமா வேணாமா?
இல்லை, அவர் யாரை கேள்வி கேட்குறாரு?
Periyar எதிரி யார்
உங்களுக்கு மட்டும்தான் சொந்தம்னு நினைக்கிறீங்களா அப்படின்னு யாரை கேள்வி கேட்குறாரு?
சார்? இவன் திராணி இல்லாதவன் சார், இவன் சரக்கு இல்லாதவன். நீ யாரை பற்றி இப்போ நீ அண்ணாவையும் நீ எம்ஜிஆர் நீங்கள் எடுத்துக்கிறேன்னு சொன்னால் அதுக்கு உரிமை கொண்டாடுறவங்க யார் சார்? அதிமுக தானே சார், அதிமுக தானே.
அதிமுக தானே? நேரடியாக பேசு, நேரடியாக சொல்லு. edapadi சவால் கொடு. ஏன் edapadi சவால் கொடு? தொடர் நடுங்குது உனக்கு. edapadi பழனிசாமி பேரை சொன்னதும் தொடர் நடுங்குது உனக்கு. பிஜேபி பேரை சொன்னால் தொடர் நடுங்குது உனக்கு. அரசியல் பெரியாருடைய அரசியல் எதிரி யாரா உனக்கு? அரசியல் எதிரி திமுகன்னு சொல்றல, பெரியாருடைய அரசியல் எதிரி யாரு? ஏன் அவங்கள பத்தி பேசவே இல்லை? அப்போ உனக்கு தொடர் நடுங்குது, சொல்லிட்டு போ. அவங்கள பற்றிலாம் பேசினா இடி ரைடு வரும் சார். இவர் என்ன சார் சேகுவாரா சொல்லிட்டு போயிடுவார். இவருக்கு நாளைக்கு வந்து பார்த்தீங்கன்னா இடி ரைடு வந்தால் யார் பதில் சொல்லுவாங்க? எனக்கு மட்டுமா வரும்? ஆதவ அர்ஜுனாவுக்கும் சேர்த்து வரும். இது எனக்கு மட்டுமா வரும்? அதான் ஆதவ அர்ஜுனாவுக்கு மட்டும் வந்தால் பரவாயில்ல, எனக்கெல்லாம் சேர்ந்து வரும். பேசிட்டு போயிடலாம். ஸ்டாலின், மு.க. ஸ்டாலின் பேரை உச்சரிக்க முடியுமா நீ முதல்ல?
திமுக அரசாங்கம் பொய்களாக திட்டங்களை பொய்களாக பேசுகிறாங்க.
சார் இப்போ நான் ஒன்று சொல்கிறேங்க, பெண்கள் பாதுகாப்பு நான் ஏற்கனவே பல முறை பதிவு பண்ணியிருக்கேன். பெண்களுக்கு சொத்தில் சம உரிமை, சொத்துல உரிமை இருந்தது, பெண்களுக்கு சொத்தில் சம உரிமை இது வந்ததே வந்து பார்த்தீங்கன்னா அதுக்கு அடிக்கோல் நாட்டு பெண்களுக்கான உரிமை பேசுனதே முதல்ல வந்து Periyar. அதை பின்பற்றி, பெரியாரை பின்பற்றி திமுக அரசு 89 வந்து நம்ம கலைஞர் தலைமையில் வந்து கேட்டால் வந்து மந்திரி சபை கூட்டத்தில் ஒரு சட்டத்தை கொண்டு வராங்க. பெண்களுக்கு சொத்தில் சம உரிமை கொண்டு வராங்க. யாரை வந்து இவன் பேசிட்டு இருக்கிறான்? வந்து பெண்களுக்கு பாதுகாப்பு, பாதுகாப்புன்றது ஏதோ வந்து பார்த்தீங்கன்னா தனிப்பட்ட உடல் பாதுகாப்பு மட்டுமே இல்லை, சமூக பாதுகாப்பு. பெண்களுக்கான சொத்துல சம உரிமை கொண்டு வந்தது பார்த்தா திமுக அரசு. அதை மேற்கோள் காட்டி சுப்ரீம் கோர்ட்டில் ஜட்ஜ்மெண்ட் வருது. அந்த ஜட்ஜ்மெண்ட் மேற்கோள் காட்டி தான் மத்திய அரசு சட்டம் போடுது, சொத்துல பெண்களுக்கு சம உரிமை. அதை கொண்டு வந்தே திமுகடா. அறிவு கட்டவனே, மண்டையில் எதனா இருந்தால் தானடா, மண்டையில் விக்கு தான் இருக்குது, உள்ளே ஏதாவது இருந்தால் தானே. உள்ளே இருந்தால் இதெல்லாம் பேசுவியா? இந்த வரலாறுலாம் உனக்கு தெரியுமா? முதல்ல தெரியாது, அதெல்லாம் பேசுற.
aadhav arjuna இளைஞர் மாநாடு குறித்து விமர்சனம் வச்சார்.
ம்
இளைஞர் மாநாடு நடத்தினாங்க, அங்கே இளைஞர்களே இல்லை
ம்
அப்படின்ற ஒரு கருத்தை திமுக பார்த்து கேட்குறாரு.
இல்லை, இவனுக்கு நான் ஒன்றும் புரியல. இவனுக்கு இந்த இவன் வந்து sengottaiyan வந்து சேர்ந்த பிறகு இளைஞர் யாருன்னு ஒரு குழப்பம் இருக்குது சார் அங்கே. இது sengottaiyan வந்து சேர்ந்த பிறகு என்னன்னு கேட்டிங்கன்னா, ஒருத்தர் சொல்கிறாருல்ல, 20 வயசு குறைஞ்சவொடனே எனக்கு இளைஞராக தெரிகிறாரு. டேய், 70 வயசு 20 வயசு குறைஞ்சாதான் அவன் முதியவன் தான்டா, 50 வயசு தாண்டா முதியவன் தானே சார். 70 வயசு இருக்கிற ஒருத்தனை கூட்டு வந்து அவருக்கு 20 வயசு கம்மி ஆகிட்டு எனக்கு இளைஞராக தெரிகிறார். டேய், 50 வயசு இளைஞர் கிடையாதுடா, உன் தலைவனே வந்து முதியவர் தான்டா, இளைஞன் கிடையாதுடா. விஜய் அவன் நடிகனாக இருந்தாலும் சரி, 50 வயசை கிராஸ் பண்ணிட்டாலே அவன் முதியோர் தான். அப்படிதான் எடுத்துக்கணும் நீங்கள். இளைஞர் தான் 40 வயசுக்குள்ள தான்டா இளைஞர். 40 வயசு தாண்டிச்சு 50 வயசு கிராஸ் பண்ணிட்டான், முடிஞ்சிச்சு, 51 ஆயிடுச்சு.
பெரியாரை பேசுறதுக்கு தகுதி இருக்கா? இளைய சின்ன பெரியாருன்னு யாரை சொல்கிறீங்க? இளைய பெரியாருன்னு யாரை சொல்கிறீங்க?
பெரியாரை பற்றி சார்
உங்களுக்கு தகுதி இருக்கா? மு.க. ஸ்டாலினுக்கு தகுதி இருக்கா பெரியாரை பற்றி பேசுறதுக்கு?
சார் சார் நான் கேட்குறேன் சார், ஒரே வார்த்தை தான். அவங்க ரெண்டு பேருக்கு தகுதி இல்லை. தகுதியான நபர் நீ சொல்லு.
தகுதியான நபர் ரெண்டு பேருக்கும் இல்லை சார், நான் என்ன சொன்னேன், அவங்க ரெண்டு பேரும் தகுதி இல்லைப்பா.
தலைவர் விஜய் தான் சொல்கிறாரு.
இளம் பெரியாருக்கு தகுதி இல்லை, யார் உதயநிதிக்கு தகுதி இல்லை, ஸ்டாலின் தகுதி இல்லை. தகுதியான ஆளை சொல்ல, அடுத்த நபர் ஒரே ஒருத்தர் சொல்ல, உன்னை சொல்லிக்க முடியுமா?
அதுதான் மக்களை பார்த்து கேட்குறாரு சார். நீங்கள் சொல்லுங்க, நீங்கள் சொல்லுங்க, யார் அடுத்த பெரியாரை பற்றி பேசுறது தகுதியான இளைஞர் யார் அடுத்தது?
அதுதான் நானும் சொல்றேன்னா, நீ தான் சொல்லிட்டேன் அதை. எது உதயநிதி கிடையாது, மு க ஸ்டாலின் கிடையாது, பெரியாரை பற்றி பேச தகுதி கிடையாது. தகுதியான நபர் நீ சொல்ல பார்க்கலாம். இப்போ புரியுதுங்களா? பெண்களை அதை சொன்னேன், பெண்களுக்கு பாதுகாப்பு, பெண்கள் பெண் உரிமை, இது எல்லாத்தையும் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் இவ்வளோ வந்து பெரிய நீட்டி முழக்கிறீங்கல்ல, உங்கள் லட்சணம் என்னன்னு தெரியும். நேற்று வரைக்கும் சந்தி சிரிக்குது, கோவாவுக்கு போய் வந்து ஊரை சுற்றி இருக்கிறேன்னு சொல்லிட்டு நீங்கள் பேச முடியுமா? நீங்கள் பெண்களை மதிக்கிற லட்சணம் அதுதானா? சொல்லுங்கள். பெண்கள் நீங்கள் சொல்ல இளம் Periyar அவர் கிடையாது, மு க ஸ்டாலின் கிடையாது, ஸ்டாலின் கிடையாது, யார் நீங்கள் சொல்ல? நீ தான் சொல்ல. பச்சை துரோகி இல்லை நீ. போய் அங்கே Periyar மண்ணில் போய் நின்றுக்கிட்டு நான் வந்து பிஜேபியை பற்றி பேச மாட்டேன்னு சொன்னப்பார், அங்கே உழுந்த நீ எங்கே உழுந்த? நான் வந்து சார் நீங்கள் சொல்ல, நீ அங்கே போன இடம் எதுடா?
நீங்கள் சொல்லி நான் பேசணுமான்னு கேட்குறாரு.
நீ போய் வந்து பார்த்தீங்கன்னா வந்து காளிங்கராயன் வந்து அணையை பற்றி பேசுகிற, Periyar ஈவராவை பற்றி பேசுகிற, அண்ணாவை பற்றி பேசுகிற, எம்ஜிஆரை பற்றி பேசுகிற, எல்லாம் பேசுகிறல்ல. பெரியாருடைய எதிரி யாரு? சனாதன சக்திகள் தானே எதிரி. ஏன் பேசலை? அங்கே பிஜேபி பேசியிருக்கணும்ல, அங்கேயே உன்னுடைய கொள்கையை தவறிட்ட, நீ கொள்கை தலைவரை வந்து கைவிட்டுட்ட, அங்கேயே முடிஞ்சிருச்சு, உன் சாப்டர் அங்கேயே க்ளோஸு. அதுக்கப்புறம் அவங்களும் போய் கேட்குற இளம் Periyar சொல்லிட்டு, இளம் Periyar வந்து இவர் வந்து இளம் Periyar, அவங்க நான் தான் சொல்லிருக்கேன், நீங்கள் வந்து இளம் கலைஞர் கூட சொல்லிக்கிட்டு அவங்களுக்கு தகுதி இருக்குது. இளம் Periyar, இளம் கலைஞர், இளம் ஸ்டாலின், உதயநிதிக்கு அந்த அத்தனையும் இருக்குது, உரிமை இருக்குது. உனக்கு என்ன இருக்குது நீ சொல்லு. நேற்று வரைக்கும் மஞ்சள் பத்திரிகைலாம் உன்னை பற்றி எழுதிருக்கிறான், அது நீ மஞ்சள் மஞ்சள் சொல்லிட்டு அங்கே வந்துட்டு. நேற்று வரைக்கும் ஒரு நடிகையோட சேர்ந்து நீ லூட்டி அடிக்கிற கோவா போயிட்டுன்னு சொல்லி மஞ்சள் பத்திரிகை மாதிரி எல்லா பத்திரிகையும் எழுதுறான். நீ வந்து அதை பற்றி பேச கேட்டா நானும் அசிங்கமாக பேசுவேன், மருள் வச்சுட்டு பேசுகிறாங்க. அவன் என்னதான் சொல்கிறான் நல்லா தெரியுது. ஏன்னா மருள் வச்சுக்கிறோம் நான் தான், அது டூப்ளிகேட் கிடையாதுடா, அது ஒரிஜினல் அது, அது எடுக்க முடியாதுடா, அதை அது எங்கள் அம்மா கொடுத்த சொத்துரா, அது அழகுக்காக எடுக்க முடியுமா சொல்லு பார்க்கலாம். அப்படி கூட சொன்னாங்க நிறைய பேர். அது எங்கள் அம்மா எனக்கு கொடுத்த சொத்து, எங்கள் அம்மாவின் அடையாளம் அது. எங்கள் அம்மாவுக்கு எங்கெல்லாம் இருக்குதோ அங்கெல்லாம் எனக்கு இருக்கு, அதை நான் பெருமையாக நினைக்கிறேன். நான் அதை தூக்கி சுமக்கிறத அதான். அதை போய் நீ கிண்டல் பண்ணுறா, உன்னை நீ எப்படிப்பட்ட தற்குறி, இது மருள் வச்சுட்டு பேசுறான்ற இது.
கூச்சமே இல்லாமல் திமுக மாடல் அரசுன்னு சொல்கிறாங்க, கூச்சப்படவே மாட்டேன்றாங்க, அசிங்கப்பட மாட்டேன்றாங்க அப்படின்னு சொல்கிறாரு.
ம் ம் எதுக்காக கூச்சப்படணும்? எதுக்காக கூச்சப்படணும்? பெரிய லிஸ்ட் இருக்கு, இந்த திமுக அரசு வந்து என்னெல்லாம் செஞ்சிருக்கிறாங்க.
காஞ்சிபுரத்தில் பேசுனதை வந்து யாருமே சரியாக புரிஞ்சிக்கல.
ம்
எத்தனை பேர் எல்லாம் வாடகை வீட்டில் தானே இருக்கீங்க, எல்லாருமே சொந்த வீட்டில் இருக்கீங்க அப்படின்றார்.
டே நீ சரி, டேய், நீ சரியா புரியாத மாதிரி பேசினா தானடா. நீ பேசுறதே புரியாத மாதிரி தானே பேசுற. நீ பேசுறது இப்போ எல்லாத்தையும் விட்டான். ஒரு விஷயத்தை நீங்கள் கவனிச்சிங்களா? நீங்கள் வீடை பற்றி பேசுனேன், டிகிரியை பற்றி பேசுனேன், இந்த வீடு ஃபுல்லாக பைக் கொடுப்பேன்னு சொன்னால அது தொடர்ந்தா பார்த்தீங்களா? வாயவன் அடி வாங்குறதே அதுதான்.
வடை வேற, திமுக வேற வடை சுடுதுன்னு வேற சொல்றாரு.
வாயில வடை சொல்லுகிட்ட நீ தோசையா சொல்றியே, பிரச்சனை எங்களுக்கு அது கிடையாது. திமுக வாயில வடை சொல்லுது, நீ தோசையால சொல்ற, நீ அதிரசமே சொல்றியே.
வீண் மார்த்தட்டிக்கிறீங்க, தமிழ்நாட்டு கல்வியில் சிறந்ததுன்னு மார்த்தட்டிக்கிறீங்க, அசிங்கமா இல்லையா கூச்சமா இல்லையான்றார்.
அறிவு இருக்கா சார் அவனுக்கு? இன்னைக்கு பெண்கள், பெரும்பான்மையான பெண்கள் டபுள் டிகிரி வச்சுருக்காங்க சார். யாருடைய ஆட்சியில் இது? நீங்கள் அதிமுக சேர்த்தே நான் சொல்கிறேன், திராவிட ஆட்சிகளுடைய அடையாளம் தான் 2 டிகிரி வச்சிருக்கு. எல்லா பெண் பிள்ளைகளும் இன்றைக்கி வந்து டபுள் டிகிரி வச்சுருக்கு. வெறும் போஸ்ட் கிராஜ் வந்து அண்டர் கிராஜுவேட் மட்டும் கிடையாது, போஸ்ட் கிராஜுவேட் சேர்த்து வச்சிருக்குங்க. 2 டிகிரி வச்சிருக்கு, எல்லா பெண் பிள்ளைகளும் வச்சிருக்கு. அவனுக்கு எங்கே சார் தெரிய போகுது? அவன் புள்ள என்ன படிக்குதுன்னு அவனுக்கே தெரியாது முதல்ல. நீங்கள் உண்மை இது இல்லை. புள்ள படிச்சு தான் அவன் எப்பயாவது கேட்டிருப்பானா? இல்லை அவன் கூட தான் அந்த பொண்ணை வந்து அவன் பிள்ளையும் பொண்ணும் கூட தான் இருக்கா? கிடையாது. அவனே அனாதையாக தானே சார் வாழ்ந்துட்டு இருக்கிறான். சரிங்களா? அவனுக்கு எங்கே தெரிய போகுது? அவன் வீட்டில் எவ்வளோ பேர் டிகிரி முடிச்சிருக்காங்க அதுவே தெரியாது. அதுக்கப்புறம் எப்படி ஊரில் இருக்கிற பசங்க எப்படி தெரியும்? சரி, அதெல்லாம் சொன்னல ஒரு பக்கம். அப்புறம் ஏதோ பைக்கெல்லாம் சொன்னீங்க, அதை பற்றி இப்போ பேசவே மாட்டேங்கிற. கழுவி கழுவி ஊற்றுறானுங்க எல்லாம். அது வந்து பார்த்தீங்கன்னா வந்து பெரிய பைக் வச்சுக்கிட்டு, அது பேர்னா கேடிஎம்னு ஒரு பைக்கை வச்சுக்கிட்டு தருதலைக்கு மாதிரி சுற்றிட்டு கிடக்குதுங்க.
கேடிஎம்.
அந்த தருதலைக்கெல்லாம் ஊக்குவிக்கிற மாதிரி நீ வந்து பார்த்தீங்கன்னா வந்து கேடிஎம் பைக்கை பற்றி பேசவே இல்லை. இப்படி ஏன் அதை பற்றி பேசவே இல்லை? விஜய்கிட்ட சரக்கு பத்தலை, இன்னும் கொஞ்சம் சரக்கு நல்லா வந்து மண்டையில் ஏற்றின்னு வரணும்.
நீங்கள் தான் பேச்சுக்கு பேச்சு சொன்னீங்க 10 நிமிஷம் பேசுகிறாள்னு, நீ 20 நிமிஷம் தாண்டி பேசியிருக்காரு.
சார் சரி, 20 நிமிஷம் பேசினேன், 20 நிமிஷம் நீ பேசினேன், 20 இல்லை கிட்டத்தட்ட 20 நிமிஷம் கடந்தே பேசினேன். நான் கேட்கறது ஒன்றே ஒன்று தான், நீ பேசுனது ஏதாவது உனக்கு வந்து பார்த்தீங்கன்னா வந்து பொருள்படுற மாதிரி இருந்துச்சா? அடிப்படையில் நீ என்ன செஞ்சிருந்தோம்? அந்த Periyar மண் குறித்து பேசிட்டு அடுத்த ஸ்டெப்பு நீ எங்கே வந்து போயிருக்கணும்? நேராக சனாதன சக்திகள் எதிராக போயிருக்கணும். திருப்பரங்குன்றத்தில் ஒரு நிலைப்பாடு நான் நாயை இன்னைக்கு வரைக்கும் நீ பேசவே இல்லை. பேசு நாயின்னு போடுங்க அங்கே முதல்ல. நானே கேட்குறேன், திருப்பரங்குன்றத்தில் உன்னோட நிலைப்பாடு என்னடா? அந்த பக்கம் நிற்கிறியா, இந்த பக்கம் நிற்கிறியா? பேசணுமா இல்லையா? edapadi பழனிசாமி கூட ஒரு கருத்தை சொல்கிறார், மக்கள் பாதிக்கப்படாத வகையில் நடவடிக்கை எடுக்கணும் அப்படின்னு கூட சொல்கிறார். அது பூசண மாதிரி ஏதாவது ஒரு தகவல் சொல்லல சார். இந்த திருப்பரங்குன்ற விஷயத்தில் நீ என்னவா நடந்துக்கிற, எந்த பக்கம் நீ நிற்கிற, இந்த பக்கமா அந்த பக்கமா? உன் கருத்து ஒன்று தனியாக இருக்கா உனக்கு? அப்போ நீ பெரியாரை பற்றி பேசுகிற, நீ பெரியாரை பற்றி பேச தகுதி இருக்கா உனக்கு? முதல்ல திருப்பரங்குன்ற விஷயத்தில் உன்னோட நிலைப்பாடு என்ன? எந்த பக்கம் நீ நிற்கிற? எச்ராஜா பக்கம் நிற்கிறியா, ஸ்டாலின் பக்கம் நிற்கிறியா, நயினார் நாகேந்திரன் பக்கம் நிற்கிறியா, உதயநிதி பக்கம் நிற்கிறியா? உன்னோட நிலைப்பாடு என்ன?
நான் நடுவில் நிற்பேன்னு சொல்லியா எல்லா இடத்துலையும்? அப்போ சீமான் சொல்ல வேண்டியது ஆயிட்டா இல்லையா
இல்லை, கிட்டத்தட்ட திமுக வந்து எம்ஜிஆர் சொன்னதும் சரி, ஜெயலலிதா சொன்னதும் சரி, திமுக ஒரு தீய சக்தி, தீய சக்தி, தீய சக்தின்றது.
சார்? எனக்கு அதை பார்க்கும்போது பயங்கர சிரிப்பு வந்துச்சு. அந்த முகத்தில் அந்த உக்கிரத்தை பார்க்கும்போது எனக்கு என்ன திரும்ப ஞாபகம் வந்துச்சு, இந்த கொஞ்ச நாளுக்கு முன்னாடி இந்த அன்னபூரணின்னு ஒரு பொம்பளை வந்து இந்த சாமின்னு சொல்லிட்டு இருந்து பாருங்க, இந்த ஒரு பொம்பளை ஒன்று, சரிங்களா? அதில் வந்து பார்த்தீங்கன்னா வந்து நான் சக்தியாக இருக்கேன், நான் சக்தியாக இருக்கேன், சக்தியாக இருக்கேன், சக்தியாக இருக்கேன்னு கத்தோம். அது மாதிரி தீய சக்தி, தீய சக்தி, தீய சக்தி, தீய சக்தி. இந்த தெனாலி படத்தில் வந்து இந்த கமல் சுற்றி சுற்றி வருவார், பயம் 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 பயம். அந்த மாதிரி தான் பைத்தியம் மாதிரி பேசுகிறான். தீய சக்தி, தீய சக்தி, தீய சக்தி, தீய சக்தி அப்படியே பிராண்ட் பண்ணுறாராமா திமுக தீய சக்தி. அறிவு கட்டவனே, ஏதாவது பேசுறது யாராவது ரசிக்கிறாங்களா? இந்த கூட்டத்தில் நான் சொல்லி முடிக்கிறேன் சார். கரூர் சம்பவத்துக்கு பிறகு நடந்த தமிழ்நாட்டில் நடந்த இந்த பொதுக்கூட்டம், கூட்டமே இல்லை. இயல்பாக விஜய்க்கு வரக்கூடிய கூட்டம் இல்லை. வெற்றிடங்கள் நிறைய இருக்குது. பட்டி போட்டு வந்த ஜனங்களை வந்து பரவலாக காட்டினாங்க. எப்படி இந்த களத்தில் வந்து நெல் காய வைக்கும் போது அல்லது வந்து களத்தில் வந்து பார்த்தீங்கன்னா வேர்கடலையோ அல்லது வந்து பார்த்தீங்கன்னா வந்து மணிலா பயிரோ அல்லது வந்து மிளகாய்களை எப்படி வந்து பரவலாக ஆக்கி விட்ருவாங்க. ரெண்டே ரெண்டு மூட்டையை கூட்டிட்டு களம் ஃபுல்லாக வந்து பரவலாக்கிடுவாங்க. அந்த மாதிரி ஒரு சிறிய கூட்டத்தை வந்து பார்த்தீங்கன்னா பட்டி அடித்து பரவலாக்கி காட்டி கூட்டம் இல்லை. ஜான் ஆரோக்கியசாமி அப்செட். ஜான் கிட்ட வரக்கூடிய தகவல் இதுதான். அப்செட், கூட்டம் இல்லை, எதிர்பார்த்த கூட்டம் வரல. காரணம் தடுத்தாங்களா? எங்கேயாவது தடுத்த மாதிரி செய்தி இருக்கா? இல்லை. இயல்பாகவே வந்து செல்வாக்கு சரியுது. ஆனால் தான் நீ ஒரு ஒரு முறையும் பேசும்போதெல்லாம் அவங்கள்ட்ட வந்து கேட்குற, இது மக்கள் சொல்லணும்னு நினைக்கிற. கூட்டத்தில் அந்த ஆர்ப்பரிப்பே இல்லை. நீ கேட்குற ஆரவாரம் இல்லை.
ஆரவாரம் இல்லை
நீ கேட்குற வந்து பார்த்தீங்கன்னா வந்து யாருக்கு யாரும் போட்டின்னு சொல்லி நீ கேட்கும்போது ஒன்று இன்னொன்று ஒன்று இன்னொன்று நம்ம அங்கே கம்முனுக்கிறான். இது கம்முன்னு இருக்கான் பைத்தியமா, என்னடா இவன் மென்டலாக இருக்கிறான் அப்படின்ற மாதிரி கம்மு. அந்த கூட்டத்தில் அந்த ஆர்ப்பரிப்பு ஆர்ப்பாட்டம் எதுவுமே இல்லையே, பரபரப்பே இல்லையே. ஸோ சப்புன்னு போயிடுச்சு.
இல்லை. அந்த மேடை ஈரோட்டு மேடை சமூக நீதியான மேடைன்னு பேசினாங்க தவெக.
அதுதான் சார் சமூக நீதிக்கான மேடைன்னு சொன்னால், Periyar மண்ணில் போயிட்டு நீ சனாதனம் எதிர்ப்பு குறித்து நீ பேசாமல் வந்த பார்த்தீங்களா, முடிஞ்சிச்சு உன் கதை.
நீங்கள் என்ன சொல்கிறீங்க?
இனி நீ பெரியாருடைய கொள்கைன்ற கொள்கை தலைவர் நீ எடுக்கவே முடியாது. ஏன்னா erode மண்ணில் போயிட்டு நீ ஒரு கூட்டத்தை போட்டு நீங்கள் வந்து சனாதனம் குறித்து நீ ஒரு வார்த்தையும் பேசாமல் பிஜேபி எதிர்ப்பு கூட நீ பேச வேண்டாம். சனாதன எதிர்ப்பு குறித்து நீ பேசியிருக்கணுமா வேண்டாமா? உன் நிலைப்பா நீ கொள்கை எதிரின்னு பேசுற. நீ கொள்கை எதிரி நீ வந்து நீ விமர்சனம் பண்ணலாம் கூட. பார்த்தீங்கன்னா Periyar மண்ணில் போயிட்டு நான் காளிங்கராயன் அணையை பற்றி பேசுனேன், இதை பற்றி பேசுகிறேன், அதை பற்றி பேசுகிறேன், சர்வாதிகாரி அது இதுன்னு பேசி ஒரு குழப்பமாக இருக்கே தவிர, தயிர் சாதமும் பிரியாணியும் சாம்பார் சாதம் பேசுறதையே தவிர எங்கேயாவது ஒரு இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா Periyar உடைய கொள்கைப்படி நாங்கள் சனாதனத்தை வந்து எதிர்ப்பை நாங்கள் வந்து பதிவு பண்ணுறோம். திருப்பரங்குன்றத்தை பற்றி கூட பேச வேணாம், நீ நேருக்கு நீ அதை உனக்கு பேசுறதுக்கு தைரியம் கிடையாது உனக்கு, அதை விட்டுரு. ஆனால் Periyar மண்ணில் போயிட்டு சனாதனம் எதிர்ப்பு குறித்து நீ பேசாமல் ஓடுன பத்தியா, முடிஞ்சிச்சுடா உன் கதை, உன் கதை முடிஞ்சிருச்சு. நான் சொல்கிறேன் பாருங்க, இனி உங்களுக்கு சரிவு தான். நீ எங்கே கூட்டம் போட்டாலும் இனிமேல் கூட்டம் வராது. கரூர் மக்கள் மாதிரி விழிச்சிட்டாங்க, ஈரோடு மக்கள் விழிப்போடு இருக்கிறாங்க. வந்திருந்த கூட்டமே எங்கிருந்து வந்த கூட்டம் தெரியாது. ஏன்னா நீங்கள் போட்ட பகுதி எப்படி, vijayamangalam த்தை பற்றி எங்களுக்கு தெரியும், அந்த பகுதி எப்படி, எங்கேருந்து வந்த கூட்டம் அது. ஈரோடில் மட்டுமே வந்த கூட்டம் கிடையாது, கொண்டு வரப்பட்ட கூட்டம் தெளிவாக தெரியுது. இத்தனை நாள் நீங்கள் திட்டமிடுறீங்க, இவ்வளோ கேட்டால் இந்நேரம் அந்த கூட்டத்தை எப்படி எல்லாருமே வெற்றிடமாக இருக்க, ஒரு ஒரு பட்டியும் தனித்தனியாக காட்டுறான், வெற்றிடமாக இருக்குது. இங்கே இருக்கிற ஊடகங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இப்படி காட்டி கூட்டம் பாருங்க எவ்வளோன்னு காட்டுறான். மேலேருந்து காப்பாரு, மேலேருந்து பார்க்கும்போது நல்லா தெரியுது, காலி காலியாக இருக்குது. அப்போ இருக்கிற கூட்டத்தை நீ பரவலாக பட்டி போட்டு பெரிய கூட்டமாக காட்டுறீங்க. ஆனால் கரூரில் சேர்ந்த கூட்டமோ இல்லை கரூரில் ரோட்டில் இருந்து சொல்லுவீங்க, நான் வந்து பார்த்தீங்கன்னா விக்கிரவாண்டி கூட்டமோ அதில் மதுரை மாநில கூட்டமோ அந்த கூட்டம் இல்லவே இல்லை.
கரூர் சம்பவத்துக்கு அப்புறம் விஜய் மாறி இருக்காரா?
இல்லை சார், விஜய் மாறு
ஏன்னா இந்த மேடையில் வந்து பத்திரமா போயிட்டு வாங்க, நீங்கள் தான் எனக்கு முக்கியம்.
இல்லை விஜய் சார் இதெல்லாம் நம்ம சொல்லி கொடுத்தோம் சார், நீங்கள் வேற ஒன்று. இதெல்லாம் வந்து நான் நீங்கள் மாதேஷ் இதெல்லாம் நாங்கள் வந்து பார்த்தீங்கன்னா உட்காந்து நம்ம பேசும்போது ஒரு நன்னு விமர்சனம் வருமா? இப்போ யார் யார் சொன்னால் புரியல உங்களுக்கு? மருள் வச்சுக்கிட்டு பேசுறது யார் சொல்றாரு? யார் சொன்னாவன்? கட் பண்ணிட்டு போங்க. அவன் பேசும்போது புரியல சொல்ல புரியல உங்களுக்கு? அந்த மருள் வச்சுன்னு பேசுறது யார் சொன்னாவன்? என்ன தான் சொல்கிறான். நான் தான் சொல்கிறேன், 9 நிமிஷம் பேசுகிறேன் எனக்கு, நான் சின்ன குழந்தை மாதிரி கேட்குறான். நான் எத்தனை நிமிஷம் பேசுகிறேன் உங்களுக்கு என்ன அப்படின்னு கேட்குறான் குழந்தை மாதிரி. அறிவு இருக்காரா அவனுக்கு?
தவெக மேடையில் சேகுவேராவுக்கு பதில் சொல்லியிருக்கார் விஜய்.
ஆமாம் சார், நான் தான் சார் சொல்கிறேன், நீ 9 நிமிஷம் பேசுகிற, அதுக்கே 30 தடவை திக்கி முக்காடுற. இந்த இப்போ கூட தான் டெக்ஸ்ட் மிஸ் பண்ணிட்டேன். இப்போ டெக்ஸ்ட் மிஸ் தான். நீ டெக்ஸ்ட் மிஸ் பண்ணும் போதெல்லாம் பாவம் வந்து பார்த்தீங்கன்னா வந்து புதிய தலைவர் ரொம்ப போராடுறான், மக்களை காட்டுறான். நீ டெக்ஸ்ட் மிஸ் ஆகும்போது தேடுறதை வந்து பார்த்துடக்கூடாதுன்றதுக்காக அப்போ மக்களை காட்டுறான். இந்த ஜென்மாக்கெல்லாம் எங்களுக்கு தெரியாதா சொல்லுங்கள்? ஸோ இந்த ஈரோடு கூட்டம்ன்றது சொதப்பல், நொச நொசன்னு போயிடுச்சு. அங்கே இருக்கிற மக்கள்கிட்ட எந்த ஆரவாரமும் இல்லை. நீங்களா வந்து தொப்பியை கொடுத்துட்டீங்க, என்ன கொடிகள் பறக்கவே இல்லை. ஒரு ஒரு தொண்டங்கிட்ட கொடி இருக்கணுமா இல்லையா? கொடிகளே இல்லை. வந்த கூட்டம் வந்து ஒரு நடிகனை பார்க்க வந்த கூட்டம், அவ்வளோதான். அந்த கூட்டமே சரிவாக இருக்குன்ற நான் ஈரோட்டில் போகிற பக்கத்தில் கரூர் மாவட்டம் அந்த சம்பவத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஏதாவது ஒரு வருத்தம் தெரிவிச்சா இந்த கூட்டத்திலேயாவது இல்லை. கடைசியாக நீ சொல்லும் போது பாதுகாப்பாக போனது எப்படா இப்போதான்டா சொல்கிற? நாங்கள் சொல்லி கொடுத்த பிறகு தான் சொல்கிறேன். இப்போ நீ இதுக்கு முன்னாடி ஏன் சொல்லவே இல்லை? போன கூட்டத்தில் ஏன் சொல்லவே இல்லை? அதுக்கு முந்தின கூட்டத்தில் ஏன் சொல்லவே இல்லை? அதுக்கு முன்னாடி கூட்டத்தில் ஏன் சொல்லவே இல்லை? காஞ்சிபுரத்தில் சொன்னியா? பாண்டிச்சேரியில் சொன்னியா? நாங்கள் சொல்லி கொடுக்குறோம்.
மீண்டும் மக்களை ஏமாத்தியிருக்கார் விஜய்.
மக்களை ஏமாத்துறான் சார், அவனுக்கு தகுதியே இல்லை சார். சின்ன பையன் ஏதோ வந்து பேசிட்டு போகிறான், அவ்வளோதான், அப்படியே கடந்து போயிருங்க. ஜெயலலிதா பற்றிலாம் நீ பேசலாமா? ஜெயலலிதாவோட ஒரே ஒற்றை சிகையின் ஒரு இடைக்கு சமமாவியா? நாஞ்சில் ஜம்பத்து மாதிரி நாங்களும் பேசுவோம். ஜெயலலிதா உதிரம் ரோமத்துக்கு சமமாவியா? தலையிலிருந்து உதிரம் ஒரு சிகையின் இழைக்கு சமமாகுயா? நாங்களும் பேசுவோம்.
நன்றி சார்.
நன்றி சார்.